அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பெரியாரைப் பிழையாமை என்ற அதிகாரத்திலிருந்து எண்ணூற்று தொண்ணூற்றி ஏழாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளிலே வள்ளுவர் என்ன சொல்லுகிறார் என்றால், ஒரு அரசனாக இருந்தாலும் அவனிடத்திலே படைகள், அமைச்சர்கள், வானளவு குவிந்த செல்வம் இவை எல்லாம் இருந்தாலும் பெரியோரை அவமதித்து நடந்தால் இவை எல்லாம் அழிந்து விடும். இதனால் என்ன பயனும் இல்லை. அவனுக்கு அறிவார்ந்த அமைச்சர்கள் இருக்கிறார்கள், வலிமைமிக்க படைபலம் இருக்கிறது, வானளவு உயர்ந்த செல்வத்தை பெற்றிருக்கிறான். இவை எல்லாம் பெற்றிருந்தாலும் என்ன பயன்? ஒரு பயனும் இல்லை. எப்போது? பெரியோர்களை அவமதிக்கின்ற பொழுது, பெரியோர்களை அவமதிப்பாக நடத்துகின்ற பொழுது, பெரியாரை மதிக்காத பொழுது, அல்லது பெரியாரை இழிவு பெரியாரை இழிவுபடுத்துகின்ற பொழுது அவனுடைய எல்லாமும் அழிந்துவிடும். சகலமும் அவனுடைய எல்லா செல்வங்களும் அழிவை எய்துவிடும், அவனும் அழிந்து விடுவான் என்று இந்த குறளை சொல்றார். இப்பொழுது இந்த குறளை பார்ப்போமா? வகைமாண்ட வாழ்க்கையும் வான் பொருளும் எல்லாம் தகை மாண்ட தக்கார் செறின். தகை என்றால் பெருமை. என்ன பெருமை பெரியோர்களுக்கு என்றால், அவர்கள் அருள் செய்யவும் முடியும், அவர்கள் வெகுண்டால் எதிர்க்கின்றவர்களை அழிக்கவும் முடியும். எப்படி? ரெண்டு பண்பு அவர்களுக்கு அவர்கள் உண்டு, ரெண்டு வலிமை உண்டு, ரெண்டு பெருமை உண்டு. என்ன பெருமை என்றால், எல்லாருக்கும் அருள் செய்வார்கள், தீயவர்களை அழி தீயவர்களை அழித்து விடுவார்கள். அப்போ அருள் செய்கின்ற ஆற்றலும் அழிக்கின்ற ஆற்றலும் இரண்டும் பொருந்திய பெருமையை உடையவர் யாரு? பெரியார். அந்த பெரியோர்கள் தான் தக்கார், பெருமை உடையவர்கள். என்ன பெருமை என்றால், அருள் செய்யக்கூடிய ஆற்றலும் அழிவு செய்யக்கூடிய ஆற்றலும் உடையவர்கள் பெரியோர்கள். அப்படிப்பட்ட பெரியோர்களுக்கு தகை மாண்ட தக்கார் தகுதி உடையவர்கள் செரின், அவர்களை பகைத்தார். யார் பகைத்தால்? அரசனே ஆயிருந்தாலும் அவன் பகைத்தால் வகைமாண்ட வாழ்க்கையும், வகை என்றால் ஏராளமான செல்வம், ஏராளமான படைபலம், ஏராளமான ஆதரவு, இவ்வளையாம் பெற்றக்கூடிய அரசனாக இருந்தாலும், அப்படிப்பட்ட மிகச்சிறந்த வாழ்க்கையை பெற்றிருந்தாலும் வான் பொருளும் அந்த வாழ்க்கையும் வான் பொருளும் வானளவு குவிந்திருக்கக்கூடிய செல்வமும் என்னாம் என்னாகும்னு கேள்வி கேட்கிறார். என்னாகும்? அந்த எதிர்முறையிலிருந்து என்ன பொருள் நமக்கு என்ன ஆகும்னா ஒன்றும் ஆகாதெல்லாம் அழிஞ்சு போயிடும். என்ன செய்யும்? ஒன்றும் செய்யாது, அவனை காப்பாற்றாது, அவனை அவனோடு சேர்ந்து அதுவும் அழிஞ்சு போயிடும். யா எப்போ? பெரியோர்களை பகைத்தால். பெரியோர்களை பகைக்கக்கூடாது. செரின் என்றால் பகைத்தால், பெரியோர் பகைத்தால், பெரியோர்கள் பகைத்தால்னா இப்போ அவங்ககிட்ட தவறாக நடந்தால் தானே பகைப்பார், அவர்களை அவமதித்தால் தானே பகைப்பார். எப்படிங்க? வகைமாண்ட வாழ்வும் வாழ்க்கையும் வகைமாண்ட வாழ்க்கையும் வான் பொருளும் என்னாம் தகைமாண்ட தக்கார் செரின். தகைமாண்ட பெருமை மிகுந்த தக்கார் பெரியோர் செரின் வெறுத்தால், பகைத்தால், கோபப்பட்டால், சினந்தால், அவர்கள் பகை பகை கொண்டால் வகைமாண்ட வாழ்க்கையும், அரசனே அரசனே இருந்தாலும் அரசனுக்குரிய செல்வமே இருந்தாலும் வானளவு செல்வம் பெற்றிருந்தாலும் என்ன செய்யும்? ஒன்றும் செய்யாது அழிந்து போய்விடும். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? வகைமாண்ட வாழ்க்கையும் வான்பொருளும் என்னாம் தகை மாண்ட தக்கார் செரின். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? If a king incurs the wrath of a great who have the power to curse or bless, what will become of his government with its splendid parts and all its vast store of wealth? அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.